sangu poo பற்றி ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, அதை நான் வந்து வீடியோவில் சொல்லாமல் விட்டேன். sangu poo பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி டார்க் வயலட் ப்ளூ கலரில் இருக்கும். உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயே கிடைச்சா கூட நீங்கள் 4 பூவை பொறிச்சு நல்லா சுத்தம் பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். இந்த ஒரு மருந்து இருந்தால் போதும் எல்லா வியாதியும் குணமாகணும் அப்படின்னு ஒன்று சினிமா டைலாக் வரும் காமெடியாக, அந்த மாதிரி இதை வச்சுக்கலாம். என்னன்னா, இது ஒரு டீ மட்டும் நீங்கள் குடிச்சா போதும், sangu poo tea மட்டும் குடிச்சா போதும். ஃபஸ்ட்டு வந்து சுகர் லெவலை இது நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு முன்னாடி நான் avarampoo tea தூள் வந்து லான்ச் பண்ணியிருந்தப்போ நிறைய பேர் நீங்கள் வந்து பிளட் ப்ரெஷருக்கும் ஏதாவது ஒன்று லான்ச் பண்ணுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ sangu poo பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவலையும் கம்மி பண்ணும், அட் the same time உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷரையும் கண்டிப்பாக லோ பண்ணுது. ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கேன்சர்லாம் வராமல் தடுக்கும். ரெசிஸ்டன்ட் பவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்வேன். என்னென்னா, நமக்கு வந்து டிப்ரெஷன் வராமல் இது தடுக்குது. நமக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் இது கண்ட்ரோல் பண்ணுது. நீங்கள் வந்து கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி பார்க்கலாம், sangu poo tea பெனிஃபிட்ஸ்னு போட்டிங்கன்னா நான் சொன்னதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் sangu poo இன் பீரியட்ஸ் டைம் போட்டிங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் காட்டுது. முக்கியமாக நமக்கு பீரியட்ஸ் டைமில் வர மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ், அதாவது வயிற்று வலி, அதெல்லாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் கூட அதை சரி பண்ணுது. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால தான் இது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து மருமகள் ஹெர்பல்ஸில் லான்ச் பண்ணேன். இந்த பூவோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா காஞ்ச பூவோட விலை கிலோ வந்து 3000 ரூபாய். அதுவே நான் ஹோல்சேல் ரேட்டில் நார்த் சைட்லேருந்து வாங்கியிருக்கேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 5000 6000 அப்படி கிடைக்கிது. ஸோ இது கூட நான் வந்து டீ தூளாக எடுக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கு, ஏலக்காய், அப்புறம் கொரியண்டர் சீட்ஸ், அதாவது மல்லி, இது மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சுகர் ஆட் பண்ணல, ஏன்னா diabetes இருக்கிறவங்களும் எடுக்கணும் அப்படின்றக்காக சுகர் இல்லாமல் லான்ச் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்தால் போதும். டிப்ரெஷன் லெவலை கம்மி பண்ணுது, ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் இருந்தால் கூட சரி பண்ணுது, நல்லா தூக்கம் வரும். ஸோ இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சப்போஸ் உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம்லாம் இருந்தால் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் சுக்கு இருக்கிறனால நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த பூக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதே மாதிரி avarampoo tea தூளும் நீங்கள் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. avarampoo tea தூள் ப்ரைஸ் வந்து 150 rupees plus shipping வரும். வெறும் வயிற்றுல அல்சர் அசிடிட்டி இருக்கவங்க மட்டும் எடுக்காதீங்க, மற்றவங்க தாராளமாக எடுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 230 rupees plus shipping வரும். உங்களுக்கு வந்து இப்போ ஸ்க்ரீனில் WhatsApp number கொடுத்துருப்பேன். WhatsApp நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணா நீங்கள் பர்ச்சேஸ்.